ஏய் ஹலோ, எங்க இருக்கீங்க?
ஹாய் ஹலோ, நான் வந்து நிற்கிறேன் எங்கன்னு பார்த்தீங்கன்னா போடியில் நிற்கிறேன். ஏன் வந்த இடம் மலையை தேடி வந்தேன் நான். மழை இன்னும் பெய்யுது இல்லை. இங்கேருந்து இப்போ அந்த தெரியுது பாருங்க, அங்கே போக போகிறேன் நான். இப்போ அங்கே போனால் தான் மலையை பார்க்கலாம்.
நாங்க
மழை துளி வந்து விழுமாமன்னு சொல்கிறாங்க. தான் பார்ப்போம் வந்துட்டு வந்திருக்கிறேன்.
நாங்கள் வந்து இன்னைக்கு வந்து ரொம்ப எங்களோட சேனல்லே போடாத ஒரு பிளேஸு, அதை தேடி தான் போயிட்டுருக்கோம். என்னோட ஹஸ்பண்ட் இதான் ஃபர்ஸ்ட் டைம் கேரளாலே வந்து நாங்கள் இப்போ போகிறது வந்து வேற ஒரு போடி நாயக்கநல்லூர்லேருந்து பேக் சைடில் ஒரு வழி இருக்குது. பின் பக்கத்தில் ஃபுல்லாக ஹில்.
பின்பக்கத்தால் காட்டு வழி பாதையாம், அது மலையில் ஃபுல்லாக ஏறி போகணுமா, அதுக்கு தான் இப்போ போய் கொண்டிருக்கிறோம்.
ஸோ சர்ச் பண்ணி ஒரு நல்ல இடமா வந்திருக்கோம். காமாக சூப்பராக இருக்குது. நீங்களும் எங்கள் கூட சேர்ந்து அதை எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணுங்கள். நான் போடி நாயக்கனூரில் இருக்கோம்.
நாயக்கனூர்
இது சேலம் மாவட்டம். ஸோ சேலம் மாவட்டத்துலேருந்து 16 கிலோமீட்டர் வந்தீங்க அப்படின்னா போடி நாயக்கநல்லூர்னு வரும். அங்கேருந்து தான் நம்மளோட தமிழ்நாடோட மலைப்பகுதி ஸ்டார்ட் ஆகுது. அப்படியே அதில் ட்ராவல் பண்ணோன்னா கேரளாவோட மலைத்தொடரும் வந்து அப்படியே ஜாயின் ஆகுது. இருக்க போகிறீங்க ஒரு டிஃப்ரெண்ட்டான பிளேஸ், டிஃப்ரெண்ட்டான ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் வந்து இந்த vlogல இருக்கும்.
பார்க்க போகிறீங்க.
ஸோ let's go, நம்ம ஹில் டிரைவ் வந்து ஸ்டார்ட் பண்ணலாம்.
ஓகே, வாங்க எல்லாரும் போவோம்.
இந்த வேலை வந்து நாங்கள் எங்கள் ராஜ்குமார் கால் பண்ணோம். அதை பற்றி நிறையவே அவருக்கு தெரியும். இங்கே வந்து குரங்கணி அப்படின்ற ஒரு சூப்பரான ஒரு ஃபால்ஸ் இருக்குது. அதை பார்த்துட்டு நீங்கள் ஹில்ஸில் ஏறுங்கன்னாங்க. ஸோ அந்த இடத்துல ஹில்ஸில் நாங்கள் ஏறி இருக்கோம். பட் ஸ்ட்ரைட்டாக இப்போ வந்து குரங்கணி அப்படின்ற ஃபால்ஸுக்கு வந்து நம்ம போக போகிறோம். போகிற வழி எல்லாமே பாருங்க. ரொம்ப ஒரு அழகு, இயற்கை ரொம்ப அழகா இருக்குல்ல இந்த இடம்.
செமையாக இருக்கு.
காமிக்கிறேன் உங்களுக்கு. ஆக்சுவலி பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம போயிட்டு இருக்கிறது வந்து போடி நாயக்கநல்லூர்ல இருக்கிற குரங்கணி அப்படின்ற அருவிக்கு போயிட்டு இருக்கோம். இது வந்து தேனி மாவட்டம், தமிழ்நாடு தேனி மாவட்டம். ஸோ இப்போ இந்த மலை இருக்கு இல்லையா, இதுதான் கேரளா தமிழ்நாடு சேர்ந்த ஒரு மலைப்பகுதி. இந்த மலையிலிருந்து கொட்டுற அருவியோட பேர் தான் வந்து குரங்கணி. குரங்கணி ஃபால்ஸ்குள்ள வந்துட்டோம். இதுக்கு என்ட்ரன்ஸ் டிக்கெட் வந்து 30 ரூபாய் வந்து நாங்கள் பே பண்ணிருக்கோம். காரை வந்து கொஞ்சம் முன்னாடியே பார்க் பண்ணிட்டு இதுக்குள்ளே வந்தீங்கன்னா ஒரு பெரிய ஊரே, ஒரு குட்டி ஒரு ஊர் இருக்குது. ஸோ காரை பார்க் பண்ணிட்டு ஃபால்ஸுக்கு வந்து நடந்து போயிட்டுருக்கோம். பேசு.
இதுதான்
காரை
காலையில் ஜாக்கிங் போகல, அதால் ஜாக்கிங் போக அனுப்பியிருக்கிறாங்க. இங்கே பார்த்தீங்கன்னா தெரியும், ரோடை பார்த்தீங்கன்னா இதுதான்.
ஜாகிங் போறீங்களா?
காரை போட்டுட்டு இப்போ நடந்து வந்து கொண்டிருக்கிறோம்.
வைல்ட் லைஃப் அப்படிதாங்க இருக்கும். வைல்ட் லைஃப் என்ஜாய் பண்ணணும்.
Super super super.
Actually இப்போ தான் ஃபால்ஸ் சவுண்டு நல்லா கேட்குது. ஸ்பீக்கிங் நீங்கள் வந்து ஃபால்ஸ்க்கு வந்து அலௌடு இல்லை. இப்போ தண்ணி வந்து அதிகமாக வருது, குளிக்கிறதுக்கு அலௌடு இல்லை. பட் அந்த ஃபாரஸ்ட் ரேஞ்சர் கிட்ட பெர்மிஷன் கேட்டு அட்லீஸ்ட் நாங்கள் அந்த ஃபால்ஸை பார்க்குறோம் அப்படின்னு சொல்லிட்டு உள்ளே பார்க்கறதுக்காக நடந்து போயிட்டு இருக்கோம். ஓ, இது வந்து ஃபால்ஸு.
நிறைய மூவி ஷூட் பண்ணியிருக்காங்க குரங்கணியில். ஓகே, அதில் ஒரு பிரபலமான மூவி ஒன்று வந்து இங்கே ஷூட் பண்ணியிருக்காங்க. உங்களுக்கெல்லாம் என்ன மூவின்னு சொல்லுங்கள். இந்த இடத்த பார்த்தா நிறைய மூவி. ஆக்சுவலி இந்த பாறைலாம் பார்த்தா என்ன ஞாபகம் வருது?
ஞாபகம் வருது.
ஏகப்பட்ட மூவி வந்து நிறைய மூவிஸ் எடுத்திருக்காங்க. பட் நீங்கள் இந்த இடத்துல என்னென்ன மூவிஸ் எடுத்திருக்காங்கன்னு உங்களுக்கு தெரிஞ்சதுன்னா எங்களுக்கு வந்து கமெண்ட் பண்ணுங்க. ஒன்று வந்து சூரிய வம்சம், இன்னும் 2-3 மூவி வந்து சரத்குமார் தேவயானி நடிச்சது வந்து இங்கே எடுத்திருக்காங்க. ஸோ இதோட ஃபால்ஸோட நேம் தான் வந்து குரங்கணி.
லாகர்
ஆ ஆ விளையாடிட்டு இருக்காரு, காலை கழுவிட்டு இருக்காரு.
லாகர்
பிளேஸ். இந்த பிளேஸ் வந்து நிறைய மூவில வந்து பார்த்துருப்பீங்க. நிறைய மூவிஸ் வந்து இங்கே ஷூட் பண்ணியிருக்காங்க. சூப்பராக இருந்தது. பட் இங்கே வந்து குளிக்கிறதுக்கு எந்த பெர்மிஷனும் இல்லை. இங்கே வந்து மழை நிறைய பெஞ்சிட்டு இருக்கு. வாட்டரோட ஃப்ளோ வந்து அதிகமாக இருக்கிறதால there is no permission here. வந்து பார்க்கறதுக்கு கூட பெர்மிஷன் இல்லை. பட் நாங்கள் vloggers, நாங்கள் வந்து எங்கள் காணொலி மூலியமாக இதை நிறைய பேர் கொஞ்சம் காமிக்கலாம் அப்படின்றதால ஸ்பெஷலாக பெர்மிஷன் எடுத்து உள்ளே வந்து வந்தோம். டைமில் வந்து அலௌடு. பட் இப்போ வந்து என்னோட காணொலி மூலயமா நீங்கள் பார்த்து இந்த குரங்கணியை வந்து என்ஜாய் பண்ணுங்கள். அவ்வளோ ஒரு சூப்பராக அழகாக இருக்குது place. So we are just வாட்சிங் and we are just வாட்சிங் and taking the videos. வந்து உங்ககிட்ட என்ன சொன்னாங்க?
இப்போ என்னடா தண்ணி கூடுதலாக வரதால உள்ளுக்குள்ள பார்க்கறதுக்கு கூட அனுமதி கொடுக்க இல்லை அப்படின்னு சொன்னாங்க. என்னன்னு சொன்னா வந்தா குளிக்கிறதுக்கு தானே எப்படியோ எல்லாரும் விரும்புவாங்க. அதால வந்து தண்ணி கொஞ்சம் மேலால கூடி போற ரிக்வஸ்ட் பண்ணி தான் உள்ள வந்தேன். ஏன்னா அவர் விட மாட்டேன்ட்டார். நாங்க ஜஸ்ட் பார்த்துட்டு வாரோம் அப்படின்றது. ஏன்னா நாங்கள் வந்ததுக்கு ஒரு மெமரிக்காண்டி தான் வீடியோ எடுத்தோம். ஃபர்ஸ்ட்டுக்காக வேண்டி தான் நாங்கள் சொல்றோம். வந்து என்னன்னு சொன்னா இதுக்கு வந்து உள்ள வாரத்துக்கு இப்போ பெர்மிஷன் ரெஸ்ட்ரிக்ஷன் பண்ணியிருக்காங்க.
இல்லை, அலௌட் இல்லை. நீங்கள் வந்தீங்க அப்படின்னா செக் பண்ணிட்டு வாங்க. இந்த சீசன் வந்து கொஞ்சம் மழை சீசன்றதால அலௌடு இல்லை. எனிவே எங்களோட வீடியோ மூலியமாக இந்த குரங்கணி பார்த்து என்ஜாய் பண்ணுங்க.
என்ஜாய் பண்ணுங்க.
இந்த காணொலி உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். சூப்பரான ஒரு ஃபால்ஸ் வந்து பார்த்துருக்கீங்க. இதே மாதிரி எங்களோட ட்ரிப்பில் நிறைய டிஃப்ரெண்ட்டான பிளேசஸ் வந்து நீங்கள் பார்க்க போகிறீங்க அப்கமிங் வீடியோஸில். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள் அண்ட் கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அதே மாதிரி இந்த இடத்துல என்னென்ன மூவி ஷூட் பண்ணியிருக்காங்க அப்படின்றதையும் கமெண்ட் பண்ணுங்கள்.
அதாவது மலை தேடும் படலம் அப்படிதான் நாங்கள் ஆரம்பிச்சாங்க. அது இப்போ தொடர்ந்து கொண்டிருக்கும். ஓகே மக்களே, எங்களோட வாங்க. மழை எந்த இடத்துல பெய்யுது, நாங்கள் மலையில என்ன பண்ண போறோம்ன்றதை வந்து நீங்க பார்க்க போறீங்க.
நெக்ஸ்ட் vlogல பார்க்கலாம். இப்போ வந்து இந்த vlog முடிச்சுக்கிறோம்.
Okay guys, bye bye bye.
பாய் மக்களே, பாய்.